இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
கிறிஸ்துவ வளர்ச்சிக்கான திறவுகோல்களை எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் வளருவீர்கள். மேலும் பாவத்தின் அலையை எதிர்க்க நீங்கள் முயற்சி செய்யவில்லை என்றால் நீங்கள் அந்த அலையால் கீழ்ப்பகுதிக்கு அடித்துச் செல்லப்படுவீர்கள். மேலே செல்வதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். சில சுற்றுலா பயணிகள் ஐரோப்பாவை சுற்றி பார்க்க பல தளங்களுக்கு சென்று கொண்டிருந்தனர். ஒரு வேனில் பயணிப்பதாகவும் வெவ்வேறு இடங்களுக்கு செல்வார்கள் என்றும் நான் கேள்விப்பட்டேன். அவர்களுடன் எந்த ஒரு கைடும் செல்லவில்லை. அவர்கள் ஒவ்வொரு இடமாய் விசாரித்து அந்த இடங்களை பற்றி கேட்டு அறிந்து கொள்வார்கள். லூதர், கார்வின் போன்ற பெரிய மனிதர்கள், பல்வேறு மன்னர்கள், வரலாற்றில் இடம் பிடித்த சான்றோர்கள் வாழ்ந்த இடங்களை பார்க்க அவர்கள் விரும்பினார்கள். அவர்கள் பிரான்ஸ் மற்றும் சுவிட்சர்லாந்தின் எல்லையில் உள்ள அந்த அழகான அழகிய கிராமத்திற்கு வந்து அவர்கள் புகைப்படங்களை எடுத்துக்கொண்டு சுற்றி பார்த்தார்கள். சதுக்கத்தில் ஒரு மனிதர் அமர்ந்திருப்பதைக் கண்டார்கள். இந்த கிராமத்தில் யாராவது பெரிய மனிதர்கள் பிறந்திருக்கிறார்களா என்று கேட்டார்கள். அவர் தனது பிரெஞ்சு உச்சரிப்புடன் பதிலளித்தார், இல்லை, குழந்தைகள் மட்டுமே இங்கு பிறக்கிறார்கள், பெரிய மனிதர்கள் இல்லை, பிறந்தவர்கள் குழந்தைகள் மட்டுமே என்று பதிலளித்தார். எனவே உங்களுக்கு வயது எவ்வளவு என்பது முக்கியமில்லை. வயது ஒன்பதோ தொன்னூறாகவோ கூட இருக்கலாம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் ஒரு குழந்தைதான். முதலில் நீங்கள் ஒரு குழந்தை கிறிஸ்தவர். அது இயல்பானது, அது அருமையானது. நீங்கள் மறுபடியும் பிறக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் அப்படியே குழந்தையாகவே இருந்துவிடக் கூடாது. பல ஆண்டுகளாக கிறிஸ்தவர்களாக இருந்தும் அவர்கள் வளராமல், சரியான திசையில் வளராமல் இருக்கிறவர்களை நாம் சந்திக்கும் போது அது நமக்கு கவலை அளிக்கிறது. பவுல் இதை பற்றி ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் மூன்று வசனம் ஒன்றில் பேசுகிறார். மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. நீங்கள் பெலனில்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாயிருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாயிருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? இப்போது குழந்தைகள் அவர்கள் மிக அழகாக இருக்கிறார்கள், தூய்மையானவர்கள், அவர்கள் மிகவும் சுயநலவாதிகள். அவர்களை மாமிச சிந்தை உடையவர்கள் என்று அழைப்பீர்கள். ஆ, குழந்தையின் மனதில் என்ன இருக்கிறது? ஆ, நான் வசதியாக இருக்க விரும்புகிறேன், நான் பொழுதுபோக்க விரும்புகிறேன், நான் உணவு சாப்பிட விரும்புகிறேன், என்னை சுத்தம் செய்ய வேண்டுமென்றால் செய்யுங்கள். குழந்தைகள் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று யோசிப்பதில்லை. நீங்களும் இதை அறிவீர்கள் <laughs> நன்றாகவே. நீங்கள் முதன் முதலில் கிறிஸ்துவிடம் வரும்போது, நான் நரகத்திற்கு செல்ல விரும்பவில்லை, நான் பரலோகத்திற்கு செல்ல விரும்புகிறேன். நீங்கள் உங்களை மாத்திரம் சிந்திக்கிறீர்கள். பொருத்தமான தொடக்க புள்ளியாக இருக்கலாம். நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக முதிர்ச்சி அடையும் போது அப்படிப்பட்ட சுயநல எண்ணங்களை முறியடித்து நல்ல திடமான கிறிஸ்துவ போதனைகளை உட்கொள்ள ஆரம்பித்துவிட வேண்டும்.
இப்போது கிறிஸ்தவ வளர்ச்சிக்கான திறவுகோல்கள் பற்றி பேசப் போகிறோம். இது வளர்ச்சிக்கான திறவுகோல்கள். இவை பற்றி இந்த நிகழ்ச்சியில் நான் விளக்கப் போகிறேன். நாம் விரிவாக பேசப் போகிறோம். முதலாவதாக இயேசு கூறினார், மார்க் நான்கு இருபத்தி ஆறு, பின்னும் அவர் அவர்களை நோக்கி, தேவனுடைய ராஜ்யமானது ஒரு மனுஷன் நிலத்தில் விதையை விதைத்து, அதாவது இரவும் பகலும் கடந்து செல்கிறது, அவனுக்கு தெரியாத விதமாய் விதை முளைத்து பயிராகிறதற்கு ஒப்பாயிருக்கிறது. விதை என்ன செய்கிறது? அது முளைக்கிறது, அது வளராமல் இருக்காது, அது வளர்கிறது. உங்களுக்கு தெரியும், அவர்கள் தட் அரசனின் கல்லறையில் சில விதைகளை கண்டுபிடித்தார்கள். அதில் சில பீன்ஸ் விதைகள் இருந்தது. அந்த விதைகளை சிறிது ஈரப்பதம் மற்றும் சூடான சூரிய ஒளியில் வைத்தபோது அவைகள் அப்படியே முளைத்தது. மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த விதைகள். தேவன் எப்படி ஜீவனின் சாராம்சத்தை ஒரு விதையில் வைத்திருக்கிறார் என்பதை பாருங்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்குப் பிறகு சரியான சூழ்நிலையில் அது மீண்டும் வளர்கிறது. எனவே வளர்ச்சியை பற்றி இயேசு இங்கே நமக்குச் சொல்லும் ரகசியம் என்னவென்றால், நீங்கள் சரியான நிலைமைகளை கொடுத்தால் உங்கள் வளர்ச்சி இயற்கையானதுதான். புறக்கணித்தால் நீங்கள் வளரமாட்டீர்கள். இதில் பிரச்சனைகள் இருக்கிறது என்று நமக்கு தெரியும். அதற்கான பதில் என்ன? அதற்கு ஏழு திறவுகோல்கள் உள்ளன. அவை அனைத்தையும் குறித்து நான் இங்கு பேசப்போவதில்லை. ஆவிக்குரிய வளர்ச்சிக்கான ஏழு திறவுகோல்கள். மேலும் இது அடிப்படையில் அது குழந்தை பிறக்கும்போது குழந்தைக்கு தேவைப்படும் அதே ஏழு விஷயங்கள்: உணவு, காற்று, உடற்பயிற்சி, குடும்பம், சுத்தம், ஓய்வு மற்றும் அன்பு. இவர் கைகளில் ஏழு விரல்கள் இல்லை. கடைசி விரல்களுக்கு நீங்கள் கற்பனையை பயன்படுத்த வேண்டும். இவையே ஏழு திறவுகோல்கள். ஒரு நபர் இவற்றில் தொடர்ந்து நிலைத்திருந்தால் வளர்வார். நீங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சியை விரும்பினால் இவைகளை பின்பற்றுங்கள். எனவே உணவு என்றால் என்ன? இதுதான் பைபிள். நீங்கள் அன்றாடம் சாப்பிட வேண்டும். தொடர்ந்து நீங்கள் இதை சாப்பிட வேண்டும். ஒன்று பேதுரு அத்தியாயம் இரண்டு வசனம் மூன்று, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல் திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். நீங்கள் எதை கேட்கிறீர்களோ பார்க்கிறீர்களோ அதை போல் ஆகிவிடுவீர்கள். நீங்கள் உங்கள் மனதில் எதை எடுத்துக்கொள்கிறீர்களோ அதன் மொத்த வடிவமாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். நீங்கள் யார் என்பதில் உண்பதில் மாற்றம் இருக்க வேண்டும். நீங்கள் உண்பதில் மாற்றம் இருக்க வேண்டும். நீங்கள் எதை சாப்பிடுகிறீர்கள், எதை வாசிக்கிறீர்கள், எதை பார்க்கிறீர்கள்? நீங்கள் கெட்ட விஷயங்களை பார்த்துக் கொண்டிருந்தால் நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு நபராக இருப்பீர்கள்? அது உங்கள் குணாதிசயங்களை வடிவமைக்கிறது. அதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தால் உங்களை நீங்களே கேலி செய்கிறீர்கள் என்று அர்த்தம். ஒவ்வொருவரும் எதை உள்வாங்குகிறீர்களோ அதுவாகவே இருப்பீர்கள் என்பார்கள். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் வார்த்தையை வாசிப்பது. பைபிளில் தவறாமல் வாசிக்க நேரத்தை செலவிடுவது முக்கியம். அதற்கு முன்னுரிமை கொடுங்கள்.
விசுவாசம் கேள்வியினால் வரும். உங்களுக்கு அதிக நம்பிக்கை வேண்டுமா? விசுவாசம் கேள்வியால் வரும், கேள்வி வார்த்தையினால் வரும். யோபு கூறுகிறார், அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்துக் கொண்டேன். நீங்கள் குழந்தையாய் இருந்தபோது ஸ்பூனில் தான் பால் குடித்திருப்பீர்கள். ஆம், உங்களுக்கு கொஞ்சம் வயதாகும் போது கைகளில் ஒரு ஸ்பூனை கொடுப்பார்கள். குழந்தைகள் கையில் ஸ்பூனை கொடுத்து உயர் நாற்காலியில் அமர்ந்திருப்பார்கள். நீங்களும் அவர்களுக்கு உதவ முயற்சிக்கிறீர்கள். நீங்கள் கரண்டியை அவர்களின் கையில் கொடுத்துவிட்டு அதை எடுத்து அவர்களின் வாயில் வைக்க கற்றுக் கொடுப்பீர்கள். அவர்கள் அதை வீசுவார்கள், தங்கள் கைகளை எடுத்து வாயில் வைப்பார்கள். சில சமயங்களில் அவர்கள் தங்கள் கைகளை எடுத்து காது மற்றும் மூக்கில் வைப்பார்கள். இப்படியே சாப்பிட கற்றுக்கொள்கிறார்கள். அது அழகாக இருக்கிறது. அவர்கள் கீழே எடுத்து போடும்போது அழகாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கு சற்று வயதாகும் போது அவர் அப்படியே செய்தால் அவரை வேறு ஒரு அறைக்கு நீங்கள் அனுப்பிவிடுவீர்கள், இல்லையா? ஆகவே எப்படி உணவை உட்கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள். உலகில் பல குழந்தை கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் புண்பட மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உண்மையை சொல்வதானால் அவர்கள் வாரம் முழுவதும் உட்கொள்வது என்னவென்றால் வாரத்திற்கு ஒரு முறை சபையில் கேட்கும் தேவ செய்தி மட்டும்தான். ஆனால் அவர்கள் தங்களை தேவ வாக்கியத்தின் மூலம் போஷிப்பதில்லை. நீங்கள் ஒரு முதிர்ந்த கிறிஸ்தவராக இருந்தால் தனிப்பட்ட வேத வாசிப்பு திட்டத்தை வைத்திருப்பீர்கள். இதை தவிர்ப்பதற்கு வேறு எந்த காரணமும் சாக்கும் ஒருவர் சொல்ல முடியாது. அதை கருத்தில் கொள்ளவில்லை என்றால் முடிவில் அது தேவனோடு கூட இருக்கும் உங்கள் உறவை பாதிக்கும். நீங்கள் ஒரு பைபிள் வாசிப்பு திட்டத்தை பதிவிறக்கம் செய்ய பல வழிகள் உள்ளன. ஆயிரம் வெவ்வேறு திட்டங்கள் இருக்கிறது. வரலாற்றை அறிந்து கொள்ள திட்டம் இருக்கிறது. பைபிளை படிக்க ஒரு திட்டம் இருக்கிறது. விசுவாசம், நம்பிக்கை ஆகியவற்றை குறித்து தியானிக்க ஒரு வகை திட்டம் இருக்கிறது. இப்படி மில்லியன் கணக்கில் வெவ்வேறு வழிகளில் நீங்கள் வார்த்தையை படிக்கவும் வார்த்தையை தியானிக்கவும் முடியும். எனவே எனக்கு எப்படி என்று தெரியவில்லை என்று ஒருவரும் சொல்லக்கூடாது. உங்களுக்கு பசிதாகம் இருந்தால் நீங்கள் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். மேலும் நான் கடைசி நாட்களில் பெரிய பிரச்சனைகளை சந்திக்கும் போது நம் நம்பிக்கையின் ஆதாரம் என்னவென்று நம்மை பார்த்து சவால்கள் எழுப்பப்படும் போது நாம் பயத்தோடும் நடுக்கத்தோடும் அவர்களுக்கு என்ன பதில் கொடுக்க வேண்டும் என்பதை நன்கு அறிந்திருக்க வேண்டும். நாம் விசுவாசிப்பதை பாதுகாக்க தெரிந்திருக்க வேண்டும். இயேசு வனாந்திரத்தில் பிசாசினால் சோதிக்கப்பட்ட போது, பொறுங்கள், உங்களிடம் பைபிள் ஒன்று இருக்கிறதா, நான் ஒரு வாக்குறுதி கொடுப்பேன் என்று சொல்லவில்லை. மனதில் வார்த்தையை சேமித்து வைத்திருந்தார். அது எழுதப்பட்டுள்ளது, எழுதப்பட்டுள்ளது, இது எழுதப்பட்டுள்ளது என்று கூறினார். நமக்கு இருக்கும் மனப்பாடம் செய்யும் திறனைக் காட்டிலும் இயேசுவுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கவில்லை. அதே வழியில் நீங்களும் நானும் மேற்கோள் காட்ட முடியும். தாராளமாக மேற்கோள்களை நம்மால் காட்ட முடியும். அதில் சந்தேகமே இல்லை. அவர் அதை தனது தாயின் மடியில் படித்திருக்கலாம். வார்த்தையை கற்றுக் கொடுத்திருப்பார். வேத பாடல்களை கற்றுக் கொடுத்திருப்பார். அவர் இளைஞனான போதும் வேதத்தை வாசித்தார். தம்முடைய வழக்கத்தின்படியே ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்திலே பிரவேசித்து வாசிக்க எழுந்து நின்றார்.
ஆனால் தினசரி அடிப்படையில் அவர் தேவனுடைய வார்த்தையை தன் இதயத்தில் சேமித்து வைப்பவராக இருந்தார். ஆகவே சோதனை வரும்போது அவரிடம் ஒரு வார்த்தை இருந்தது. நாம் நாம் முதிர்ச்சி அடைந்தவர்களாக இருந்தால் கடைசி நாட்களில் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராட வேண்டும் என்றால் நாம் தேவனுடைய வார்த்தையில் கவனம் செலுத்த வேண்டும், நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் பிசாசு நம்மை சோதிக்க வரும்போது திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் கூறுகிறது. தேவனின் வாக்குகளை மனப்பாடம் செய்யுங்கள். யோபு கூறுகிறார், வாயின் வார்த்தைகளை ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்துக்கொண்டேன். எரேமியா கூறுகிறார், உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அவைகளை உட்கொண்டேன். உம் வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்திற்கு மகிழ்ச்சியுமாயிருந்தது என்றார். இயேசுவை நேசிக்கும் ஒருவருக்கு வார்த்தை ஏன் மிகவும் அவசியமாகிறது? கிறிஸ்துதான் அந்த ஜீவ வார்த்தை. நீங்கள் பைபிளை விரும்புகிறீர்கள் என்று கூறும்போது ஒரு புத்தகத்தில் உள்ள சொற்களை பற்றி பேசவில்லை. நீங்கள் பைபிளை நேசிக்கிறீர்கள் என்று சொல்லும்போது கிறிஸ்துவை நேசிக்கிறேன் என்று சொல்கிறீர்கள். அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் செய்தது. நான் இயேசுவை நேசிக்கிறேன், என் வாழ்க்கையில் எனக்கு அவர் வேண்டும் என்கிறோம். இயேசுவுக்காக பசி தாகத்தோடு இருந்தால் உங்கள் மனதில் கிறிஸ்துவை பெற நீங்கள் செய்யக்கூடிய மிக நடைமுறையான காரியம் என்ன? நம் ஆத்மாவுக்கு நாம் உணவளிக்கிறோம். எவ்வித உணவளிக்கிறோம்? ஏசாயா அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து வசனம் இரண்டு. நீங்கள் அப்பம் அல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன். நாம் நம்முடைய பணத்தை தவறான உணவிற்கு செலவிடுகிறோம். எனக்கு செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள், ஆத்மா கொடுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும். இங்கு ஏசாயா உணவை பற்றி பேசவில்லை, உங்கள் ஆத்மாவை திருப்திப்படுத்தும் விஷயத்தை குறித்து பேசுகிறார். அவர் சொன்னார், ஆத்மாவை திருப்திப்படுத்தும் உணவை நீங்கள் சாப்பிட வேண்டும். அவர் சொல்கிறார், நீங்கள் சாப்பிடுகிறீர்கள், ஆனால் சரியானதை சாப்பிடுவது இல்லை. உலக சுகாதார நிறுவனம் உலக மக்கள் தொகையில் பதினோரு சதவீதம் பேர் பசியில் இருக்கிறார்கள் என்று கூறுகிறது. அப்படி என்றால் ஏழு கோடிக்கும் அதிகமான மக்கள், அதாவது பதினோரு சதவிகிதத்திற்கும் மேலான மக்கள் தொகை, ஏழு கோடிக்கும் அதிகமான மக்கள் பசியுடன் உள்ளனர். அந்த எண்ணிக்கை தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. இப்போது உலகில் இவ்வளவு உணவு இருக்கிறது, ஆகவே அப்படியெல்லாம் இருக்காது என்று நீங்கள் நினைக்கலாம். மேலும் இது ஒரு முரண்பாடானது. இது இப்பொழுது முரண்பாடாக இருக்கிறது. ஏனென்றால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் மில்லியன் கணக்கான பசியுள்ள குழந்தைகள் இருக்கும் போது செழிப்பான பகுதியில் வாழும் குழந்தைகள் நோயினால் இறக்கிறார்கள். அதிகமாக சாப்பிடுவதும் தவறானதை சாப்பிடுகிறார்கள், ஆனால் நல்லதை சாப்பிடுவது இல்லை. <laughs> சோடா மற்றும் சர்க்கரை போன்ற வெவ்வேறு கலோரிகள் என உட்கொண்டு நல்ல பழக்கங்களை கைப்பிடிக்காமல் இருக்கிறார்கள். இப்போது டைப் டூ நீரிழிவு நோய் தொற்று போல் பரவி வருகிறது. நல்லதை உண்ணுங்கள் என்கிறார். சரி, நிறைய கிறிஸ்தவர் சரியான விஷயங்களை உட்கொள்வதில்லை. அவர்கள் குப்பை உணவை மட்டுமே உண்கிறார்கள். ஆவிக்குரிய குப்பை உணவை சாப்பிடுகிறார்கள். தவறான நிகழ்ச்சிகளை பார்க்கிறார்கள். சமீபத்திய தொலைக்காட்சி தொடரை குறித்தவர்களிடம் கேட்டால் பதில்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும். நேரத்தையும் மனதையும் அவைகளை பார்த்து அவர்கள் நிரப்புகிறார்கள். நமது ஆவிக்குரிய வளர்ச்சியில் மாற்றத்தை ஏற்படுத்த நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களில் இதுவும் ஒன்று.
உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய இந்த இலவச வளத்தை பெற்றுக்கொள்ள மறக்காதீர்கள். டிஜிட்டல் நகலை உங்கள் கணினி அல்லது மொபைலில் நேராக பதிவிறக்கம் செய்யலாம். இன்றைய இலவச பரிசின் டிஜிட்டல் நகலை பெற உங்கள் திரையில் காட்டப்பட்டுள்ள வலை முகவரிக்கு செல்லுங்கள். நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் அமேசிங் ஃபேக்ட் செய்திகளோடு தேவனுடைய வார்த்தையை தியானிப்பது முன்பை விட இப்போது மிகவும் எளிதாகிவிட்டது. இதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வார்த்தையின் மூலம் வளர நீங்கள் பைபிளை கொண்டு என்ன செய்கிறீர்கள் என்பதை பற்றி பல புள்ளிகளை நான் உங்களுக்கு வழங்கப் போகிறேன். வார்த்தையை கேளுங்கள், வாசியுங்கள், அதை விரைவாக ஆதரிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். வெளிப்படுத்துதல் அதிகாரம் ஒன்று வசனம் மூன்று. இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள் என்கிறது. வார்த்தைகளை நீங்கள் படிக்க வேண்டும். முடியாவிட்டால் கேட்கலாம். இரண்டையும் செய்கிறீர்கள் என்று நம்புகிறேன். தேவாலயத்திற்கு வரும்போது வார்த்தையை வாசிப்பது மட்டுமல்ல, கேட்கவும் செய்கிறீர்கள். நான் காரில் ஓட்டும்போது பைபிள் டேப்களை கேட்கிறேன், கிறிஸ்டியன் ரேடியோவை கேட்கிறேன். இன்று பைபிளை சிடியிலும் இன்னும் ஆயிரம் வழிகளிலும் பெற்றிருக்கிறோம். அதுவே இப்போது உங்களுக்கு பைபிளை வாசிக்கும், நீங்கள் ஆன்லைனில் இருந்தால். ஆகவே வார்த்தையை கேளுங்கள். ஆன்லைனில் வாசிக்கிறார்களே, அவர்கள் வாசிக்கும் விதம் எனக்கு பிடிக்கும். அவர்கள் ஒரு நல்ல வேலையை செய்கிறார்கள். அவர்களின் மொழி கேட்பதற்கு எளிமையாக இருக்கிறது. பைபிளிலோ அல்லது வார்த்தைகளிலோ பெயர்களிலோ வேதாகம இடங்களிலோ சில நிபுணர்கள் எப்படி வாசிக்கிறார்கள் என்று கேளுங்கள். அது உங்களுக்குள் ஏதாவது கிரியை செய்யும். ஆ, கேளுங்கள், வாசியுங்கள், எழுதி வையுங்கள். யாரோ ஒருவர் சொல்வதைக் கேட்டேன், எழுதி எழுதி தேய்ந்த பென்சில் நீண்ட நினைவகத்தை விட நீளமானது. நீங்கள் பைபிளில் ஏதாவது கேட்கும்போது குறிப்புகளை எடுத்துக்கொண்டால் நீங்கள் நிறைய காரியங்களை நினைவில் கொள்வீர்கள். பிரசங்கம் செய்கிறேன், கடந்த மாதம் நான் என்ன பிரசங்கித்தேன் என்று உங்களிடம் கேட்டால் சொல்லக்கூடிய இங்கு நூறு பேரில் ஒருவர் கூட இல்லை. எனக்கு செய்தியின் பொருள் தெரியும், சரி சிலவற்றை விவரித்துச் சொல்லுங்கள் என்று கேட்டால் நீங்கள் சற்று திணறுவீர்கள் இல்லையா? இரண்டு வாரங்களுக்கு முன்பு போதிப்பதை குறித்து கேட்டால் கேட்டதில் ஐந்து சதவிகிதம் எட்டு சதவிகிதம் மட்டுமே உங்களுக்கு நினைவிருக்கும். நீங்கள் அதை எழுதினால் அது இருபது சதவீதம் வரை உயரும். நீங்கள் இன்னும் நிறைய நினைவில் வைத்திருப்பீர்கள். அது உங்கள் மூளையின் வேறு பகுதியில் சேமிக்கப்படுகிறது. நல்ல ஆவிக்குரிய வெளிப்பாடு வந்தால் அதை எழுதி வையுங்கள். அதை எழுதுவது மற்றும் கேட்பது மட்டுமல்ல, அதை நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். நீங்கள் கற்றுக்கொண்டதை வேறொருவருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். டக், உங்களுக்கு எப்படி இவ்வளவு வசனங்கள் நினைவில் இருக்கிறது என்று கேட்டால் எனக்கு தெரியாது. ஜே என் ஆண்ட்ரூ எங்கள் தேவாலயத்தை நிறுவியவர்களில் ஒருவர். ஒருமுறை அவரிடம் ஒருவர் கேட்டார், நீங்கள் முழு பைபிளையும் மனப்பாடம் செய்தீர்களா? இல்லை. ஆனால் இன்று புதிய ஏற்பாடு அளிக்கப்பட்டால் நான் அதை மீண்டும் எழுத முடியும்.
புதிய ஏற்பாட்டை முழுவதும் மனப்பாடம் செய்வதா முடியுமா? எப்படி இவ்வளவு வசனங்கள் உங்களுக்கு நினைவில் இருக்கிறது என்று கேட்டால் காரணம் என்னவென்றால், சுவிசேஷ வேலையில் ஈடுபட்டு நான் அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அது என் மூளையில் வேறு இடத்தில் சேமிக்கப்படுகிறது. நான் அறிக்கை செய்ததால் அதை நினைவில் கொள்ளுகிறேன். எழுதுவது மட்டுமல்ல, வாசிப்பது மட்டுமல்ல, அறிக்கை செய்யவும் வேண்டும். நீங்கள் வாசித்த வார்த்தை வாழ்வில் உயிரோடு கிரியை செய்ய வேண்டும் என்றால் அதை நடைமுறைப்படுத்துங்கள். அதுவே முக்கியம். நீதிமொழிகள் நான்கு வசனம் இருபது. என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. அவைகளை இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு ஜீவனும் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாய் என்கிறது. முதலாவதாக நாம் சாப்பிடுவதன் மூலம் வளர்கிறோம். இரண்டாவதாக சுவாசிப்பதால் வளர்கிறோம். நீங்கள் வாழ்வதற்கு சுவாசிக்க வேண்டும். புதிதாக பிறந்தவுடன் நிகழும் முதல் விஷயங்களில் இதுவும் ஒன்று. மருத்துவர் எதை முதலில் உறுதிப்படுத்த விரும்புகிறார்? குழந்தையின் சுவாசம். எங்கள் குழந்தைகள் பிறந்தபோது நான் ஆஸ்பத்திரியில் இருந்தேன். நாம் எப்போதும் சற்று பதற்றத்தோடு காத்திருப்போம். முதல் மூச்சுக்காக ஆர்வத்துடன் நாம் காத்திருப்போம். ஒரு சிறு அழுகை வந்தாலும் அது உங்களை வருத்தப்படுத்துமா? பிள்ளை உயிருடன் இருப்பதற்கான அடையாளம் அது. நீங்கள் ஜெபம் என்னும் சுவாசத்தை சுவாசிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன ஆகும்? நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறை இரண்டு முறை சாப்பிட்டாலும் நன்றாக இருப்பீர்கள். இரண்டு முறை சுவாசித்தால் வாழ முடியாது. வேதாகமம் கூறுகிறது, இடைவிடாமல் ஜெபியுங்கள். இது சுவாசிப்பது போன்றது. இது மிகவும் அவசியம். இயேசு நம்மிடம் கேளுங்கள் என்று கூறினார். அதற்கு என்ன அர்த்தம்? அது உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த கேளுங்கள் என்ற வார்த்தை, கேளுங்கள், கிரேக்க மொழியில் தொடர்ந்து கேட்பது, கேட்டு பெற்றுக்கொள்ளும் வாழ்க்கை. எபேசியர் ஆறு பதினெட்டில் பவுல் சொல்வதை பாருங்கள். எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள். கவனியுங்கள், இடைவிடாமல் ஜெபம், இடைவிடாமல் ஜெபம். இது உங்களை வளரச் செய்யும். சுத்தமான காற்று இல்லாத இடங்களில் குழந்தைகள் வளர்ந்தால் அது உண்மையில் அவர்களின் வளர்ச்சியை தடுக்கும். அது உங்களுக்கு தெரியும் அல்லவா? மாறாக சுத்தமான காற்று. சில மனிதர்கள் மலைகளில் வாழ்கின்றனர். அங்கு அவர்களுக்கு சுத்தமான காற்று கிடைத்தது. ஸ்காண்டினேவியா மற்றும் ஆப்பிரிக்காவில் சுத்தமான காற்று வளர்ச்சிக்கு உதவுகிறது. பிக்மீக்கள் காங்கோ பள்ளத்தாக்கில் வாழ்கின்றனர். எனவே நல்ல காற்று கிடைக்கும் இடத்தில் நீங்கள் வாழ வேண்டும். பிலிப்பியர் நான்கு ஆறு. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஸ்தோத்திரத்தோடே எல்லா பிரார்த்தனைகளிலும் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். காத்துக்கொள்ளுவது மட்டுமல்லாமல் நீங்கள் வளருவீர்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில் பிரார்த்தனை இல்லாமல் போனால் எல்லாவற்றையும் விட விரைவாக நீங்கள் வறண்டு இறக்கத் தொடங்குகிறீர்கள். ஆமாம்.
எனவே நாம் சாப்பிட வேண்டும், சுவாசிக்க வேண்டும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உடற்பயிற்சி செய்யும் போது வளருகிறீர்கள். குழந்தை சாப்பிட்டுக் கொண்டிருந்தால், குழந்தை உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தால், குழந்தை சுவாசித்துக் கொண்டிருந்தால் அவர்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். அது இயல்பாக நடக்கிறது. அது இயற்கையானது. நீங்கள் உங்கள் விசுவாசத்தை செயல்படுத்துங்கள். அதை எப்படி செய்வது? எபேசியர் நான்கு பதினைந்து, அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளருகிறவர்களாயிருக்கும்படியாக அப்படி செய்தார். ஒரு கிறிஸ்தவராக நீங்கள் செயல்படும் வழிகளில் ஒன்று உங்கள் விசுவாசத்தை மற்றவரோடு பகிர்ந்து கொள்வது. நீங்கள் அதை செய்யவில்லை என்றால் நீங்கள் நிலைத்திருக்க முடியாது. கிறிஸ்துவம் வாழ்க்கையின் ஒரு அதிசயம். அதை பகிர்வதன் மூலம் நீங்கள் நிலைத்திருக்க முடியும். விசுவாசத்தை கொடுப்பதன் மூலம் பெற்றுக்கொள்வீர்கள். எல்லோரும் ஒரு பிரசங்கியார், போதிப்பவர், போதகர், சுவிசேஷகர் என்ற அர்த்தமில்லை. ஆனால் ஒவ்வொரு விசுவாசியும் தங்கள் விசுவாசத்தை பகிர்ந்து கொள்ளும்படி அழைக்கப்படுகிறார்கள். நீங்கள் ஒருவரோடு பேசிக் கொண்டிருப்பீர்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கோர சம்பவம் நடந்திருக்கும். நான் இரண்டாம் உலகப் போர் வீரர்களை பார்த்திருக்கிறேன். அவர்கள் அதை பற்றி நினைக்காமல் கூட இருப்பார்கள். அவர்களிடம் பேர்ல் ஹார்பரில் அல்லது டி-டே அன்று என்ன நடந்தது என்று சொல்ல முடியுமா என்று கேட்டால் அவர்கள் கதையை சொல்லத் தொடங்குவார்கள். அப்பொழுது உடைந்து அழத் துவங்குவார்கள். ஏனென்றால் பழைய அனுபவத்தை மீண்டும் நினைவூட்டுகிறார்கள். இயேசு உங்களுக்காக என்ன செய்தார் என்பதை நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லும்போது ரட்சிப்பின் அனுபவத்தை நீங்கள் மீண்டும் பெறுகிறீர்கள். உங்கள் சொந்த வாழ்க்கையில் அது மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. நீங்கள் உங்கள் ஆவியில் வளருவீர்கள், மேலும் வளருவீர்கள். இரண்டு தெசலோனிக்கேயர் ஒன்று மூன்று, சகோதரரே, நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்காக தேவனை ஸ்தோத்தரிக்க கடனாளிகளாயிருக்கிறோம், உங்கள் விசுவாசம் மிகவும் பெருகுகிறபடியினாலும் என்கிறார். இங்கு பவுல் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறார். ஏனென்றால் அவர்கள் தங்கள் விசுவாசத்தில் வளர்கிறார்கள். அந்த தெசலோனிய விசுவாசிகள் தங்கள் விசுவாசத்தை பகிர்ந்து கொண்டார்கள். அவர்கள் அதை தங்கள் சமூகத்தில் பகிர்ந்து கொண்டதால் வளர்ந்து கொண்டிருந்தார்கள். வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதினொன்றில் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். கவனியுங்கள், நாம் சாட்சி பகிர்வதன் மூலம் ஜெயிக்கிறோம். நீங்கள் உங்கள் இருதயத்தில் விசுவாசித்து உங்கள் வாயால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பகிர்ந்து கொண்டால் நாம் ஜெயிப்போம். அதை அறிவிக்க வேண்டும். அது நம் சொந்த வாழ்க்கையில் ஒரு அஸ்திபாரமாக மாறிவிடுகிறது. நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக விரும்பினால் நீங்கள் பகிர்வதில் தீவிரமாக செயல்பட வேண்டும். எனவே பெரும்பாலும் மக்கள் சாட்சி பகிர்வதில் தீவிரம் காண்பிக்காமல் இருப்பார்கள். மறுபடியும் பிறந்த பிறகு எல்லாம் நின்றுவிடும். தேவனுக்கு நன்றி, எனக்கு நித்திய வாழ்வு கிடைத்தது என்று சொல்லி நின்று விடுவார்கள். அவர்கள் வளராமல் குன்றி விடுவார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கப்பல் கரிபியன் தீவுகள் முழுவதையும் சுற்றி பயணம் செய்து கொண்டிருந்தது. அந்த நீரின் விசை சற்று கரடுமுரடாக இருந்தது. படகு அலைமோதிக் கொண்டிருந்தது. ஒருவர் தண்ணீரில் விழுந்து விட்டார், ஒருவர் தண்ணீரில் விழுந்து விட்டார் என்று கூக்குரல் கேட்கிறது. பெரிய பழைய கப்பல்களை திருப்புவது கடினமாக இருந்தது. அதோடு கூட அந்த தண்ணீரில் சுறா மீன்கள் இருக்கும் மற்றும் தண்ணீர் மிகவும் குளிராகவும் இருக்கும்.
தண்ணீரில் விழுந்து விட்டார் என்ற கூக்குரல் மட்டும் கேட்கிறது. யாரோ ஒருவர் படகின் பின்புறம் ஓடிப்போய் பார்க்கும்போது அங்கு மாலுமி தண்ணீரில் தத்தளிப்பதை காண முடிகிறது. உடனடியாக கேப்டன் அவர்களிடம் கப்பலை திருப்புங்கள் என்று கூறுகிறார். அவர்கள் கப்பலை திருப்புகிறார்கள். அது மெதுவாக திரும்புகிறது. அவர்கள் பாய்மரத்தை கீழே இறக்குகிறார்கள். அவர்கள் உயிர்காப்பு படகுகளை இறக்கி விடுகிறார்கள். இந்த ஈரமான மாலுமியை கண்டுபிடித்தார்கள். அது வெதுவெதுப்பான தண்ணீராக இருந்தபடியால் உயிர் சேதம் இல்லை. அவர்கள் அவரை படகுக்குள் இழுத்தார்கள். எல்லோரும் ஆரவாரம் செய்தார்கள். நான் இதை போன்ற பல கதைகளை வாசித்திருக்கிறேன். ஒரு மனிதன் கடலில் விழுந்தால் மீட்க ஐம்பது சதவிகிதமே வாய்ப்பு இருக்கிறது. குளிர்ந்த நீராக இருந்தால் மனிதன் தண்ணீரில் விழுந்து விட்டான் என்று சொன்னவுடன் ஒரு வளையம் கட்டப்பட்ட ஒரு கயிற்றை தண்ணீரில் எறிவதற்கு ஒருவர் கப்பலின் பின்புறத்தில் தயாராக இருந்தார். இந்த நபரை மீண்டும் படகில் ஏற்றச் செல்கிறார்கள். ஓரத்தில் சாய்ந்து நிற்கிறார். எல்லோரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். காப்பாற்றியவர்களை முதுகில் தட்டிக் கொடுக்கிறார்கள். அவர்கள் அவரை காப்பாற்றினார்கள். பின்னர் அவர்கள் பாய்மரங்களை உயர்த்தி மீண்டும் தங்கள் பயணத்தை தொடங்குகிறார்கள். மீண்டும் ஒருவர் தண்ணீரில் விழுந்து விட்டார் என்ற சத்தம் கேட்கிறது. அதே மாலுமி மறுபடியும் விழுந்து விட்டார். மீண்டும் படகை திருப்பினார்கள். பாய்மரங்களை தாழ்த்தினார்கள். மாலுமியின் அருகில் வந்தபோது உயிர் காப்பு படகை தண்ணீரில் இறக்கினார்கள். அவனிடம் துடுப்பு போட்டு சென்றபோது அவர் இன்னமும் உயிருடன் இருந்ததால் அவர்கள் அந்த மாலுமியை காப்பாற்றி திரும்ப கொண்டு வந்தார்கள். கேப்டன் அவரிடம், உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றார். நான் நுழைந்த இடத்திற்கு மிக அருகில் நான் நின்று கொண்டிருந்ததுதான் பிரச்சனை. சிலர் தாங்கள் நுழைந்த இடத்திற்கு மிக அருகாமையில் தங்கியதால் வெளியே விழுந்து விடுகிறார்கள். நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவுடன் தொட்டிலில் தங்கிவிடக் கூடாது. அங்கேயே படுத்துக்கொண்டு பால் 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 என்று வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்தால் சிறிது நேரம் கழித்து சோர்ந்து விடுவேன். நாம் கர்த்தருக்குள் தொடர்ந்து வளர வேண்டும். ஆழ்ந்த அனுபவத்தை தேட வேண்டும். சுவிசேஷ வேலையில் ஈடுபட வேண்டும். கிறிஸ்துவுக்காக பெரிய சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். சிறந்த பார்வையுடன் நாம் அவரை குறித்த அறிவில் வளர வேண்டும். உலகில் வேகமாக வளரும் தாவரம், வேகமாக வளரும் விஷயம் மூங்கில் என்று சொல்கிறார்கள். இது ஒரு நாளில் முப்பத்தி ஐந்து அங்குலம் வரை வளரக்கூடியது. நீங்கள் அவ்வளவு வேகமாக வளர்ந்தால் எப்படி இருப்பீர்கள்? ஒரு நாளில் முப்பத்தி ஐந்து அங்குலம், அது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. மூங்கில் வளர்ச்சியை ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை மைல்கள் என்று அளவிடுகிறார்கள்? ஒரு நாளில் ஒரு மணி நேரத்திற்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் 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 இரண்டு வளர்ச்சி என்பது நல்லது. R H S dictionary of gardening என்ற புத்தகத்தின்படி மூங்கில்களில் சுமார் ஆயிரம் இனங்கள் உள்ளன. வெப்ப மண்டலத்தில் பதிவு செய்யப்பட்ட மிக உயரமான செடி நூற்றி முப்பது அடி உயரம் கொண்டது. இதில் ஆச்சரியமான விஷயம், மூங்கில் ஒரு புல் புல் குடும்பத்தைச் சேர்ந்தது. அது ஏன் வேகமாக வளர்கிறது தெரியுமா? அது உகந்த சூழலில் இருக்கிறபடியால் தான். ஆர்க்டிக்கில் மூங்கில் அவ்வளவு வேகமாக வளருவது இல்லை. அது பூமத்திய ரேகைக்கு அருகில் நன்றாக வளர்கிறது. ஏனென்றால் அங்கு நிறைய சூரிய கதிர்கள் உள்ளது. தீவுகளில் அதிக மழை பெய்யும். அதோடு கூட எரிமலை மண். அப்படிப்பட்ட சூழலில் அது அபார வளர்ச்சி பெறுகிறது. அப்படிப்பட்ட இடங்களில் அவர்கள் எல்லாவற்றையும் மூங்கிலை உபயோகித்து கட்டுகிறார்கள். நீங்கள் விதிகளை பின்பற்றினால், கிறிஸ்தவ வளர்ச்சிக்கான திறவுகோல்களை நீங்கள் செயல்படுத்தினால் நீங்கள் வளரப்போகிறீர்கள்.
மனிதர்களும் உயிரினங்களும் தொடர்ந்து இருளில் மாத்திரம் வாழ்ந்து வந்தால் அவர்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாவார்கள் என்று விஞ்ஞானிகள் பல சந்தர்ப்பங்களில் நிரூபித்துள்ளனர். ஆர்டிக் பகுதிகளில் ஒவ்வொரு ஆண்டும் குளிர்கால மாதங்களில் இதைக் காணலாம். அழகான கிராமமான ரியூகான் நார்வே தேசத்தில் ஒரு அழகான பள்ளத்தாக்கில் இருக்கிறது. அங்கு ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஆறு மாதங்களுக்கு அங்கு இருக்கும் மலைகள் சூரிய கதிர்களை தடுக்கின்றன. ஆகையால் அங்கு வசிக்கும் மூவாயிரத்தி நானூறு குடியிருப்பாளர்கள் ஆறு மாதங்களுக்கு நிழலிலேயே வாழ்ந்து மன அழுத்தத்துக்கு ஆளாகிறார்கள். நகர தலைவர்களுக்கு மக்களை அதிலிருந்து மீட்க ஒரு அருமையான யோசனை வந்தது. இரண்டாயிரத்தி பதிமூன்று அக்டோபரில் ரியூகான் நகரத்திலிருந்து ஆயிரம் அடி உயரத்தில் இருக்கும் அருகிலுள்ள மலையில் மூன்று பிரம்மாண்டமான ஐநூற்றி ஐம்பது சதுர அடி பரப்புள்ள கண்ணாடிகளை நிறுவினர். கணினியைக் கொண்டு சூரியகாந்த சக்தியில் செயல்படும் இந்த ராட்சத கண்ணாடிகள் குளிர்கால மாதங்களில் சூரியனை கண்காணித்து நகரச் சதுக்கத்தில் ஒரு மாபெரும் சூரிய ஒளியை பிரதிபலிக்கும், அவர்களின் வாழ்க்கையை பிரகாசமாக்கும். இன்று நீங்கள் குளிர்கால மாதங்களில் ரியூகானுக்கு சென்றால் மக்கள் நகர மையங்களில் அமர்ந்து கொண்டு சூரிய ஒளியில் குளிர் காய்வதை நீங்கள் அடிக்கடி காணலாம். மலையில் இருக்கும் கண்ணாடிகளைப் போல உலகத்தின் ஒளியாக இருக்கும் இயேசுவின் ஒளியை கிறிஸ்தவர்கள் இந்த இருண்ட உலகத்தில் பிரதிபலிக்க வேண்டும் என்று பைபிள் சொல்கிறது. மத்தேயு ஐந்து பதினான்கு கூறுகிறது, நீங்கள் உலகத்தின் ஒளியாய் இருக்கிறீர்கள் என்கிறது. மலையின் மேலுள்ள பட்டணத்தை மறைக்க முடியாது. நாம் விளக்கை ஏற்றி கூடையின் கீழ் வைப்பதில்லை, ஆனால் விளக்குத்தண்டின் மீது வைப்போம். அது வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒளி தரும். மனிதர்கள் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்கட்டும். நண்பர்களே, இயேசுவை பிரதிபலிப்பதன் மூலம் மற்றவரின் வாழ்க்கையை பிரகாசமாக்க இன்றே செயல்படுங்கள்.
வேதாகம தீர்க்க தரிசனத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளபடி நம்முடைய மோசமான உலகத்திற்கான தேவனின் திட்டத்தை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் மிகப்பெரிய சவால்களுக்கு நடைமுறையான நம்பகமான தீர்வுகள் வேண்டுமா? ஊக்கமளிக்கும் மற்றும் அறிவூட்டும் ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகள் இருபத்தி ஏழு அழகான வரைகலை மற்றும் நேரடியான பதில்களை புரிந்து கொள்ள எளிதான வகையில் வேதத்தின் அடிப்படையில் சிறப்பான மேலான பாடங்களை வழங்குகின்றது. ஒவ்வொரு ஆய்வு வழிகாட்டியும் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான உண்மையான பொருத்தமான வேதாகம பதில்களை நோக்கி உங்களை வழிநடத்தும். நான் எப்படி ஆரோக்கியமான ஐக்கியத்தை பெறுவது? இயேசு எப்போது எப்படி மீண்டும் வருவார்? மேலும் இப்படி பல கேள்விகளுக்கு உங்கள் எதிர்காலத்தை வாய்ப்பாக விட்டுவிடாதீர்கள். ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகளிடமிருந்து உங்கள் வாழ்க்கையை சத்தியத்துடன் மாற்றுங்கள். ஆங்கிலம், இந்தி, தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் கிடைக்கிறது. காத்திருக்க வேண்டாம். Book store dot A F T V dot I N என்ற இணையதளம் மூலம் உங்கள் முழுமையான ஆய்வு வழிகாட்டிகளை இன்றே ஆர்டர் செய்யுங்கள்.
இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.